கிருஷ்ணா, இந்த வழக்கின் விவரங்கள் என்ன? இளையராஜா என்ன முறையீடு செய்திருக்கிறார்? விவரங்கள் என்ன?
நடிகை வனிதா விஜயகுமார் நடிப்பில் உருவாகியுள்ள மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படத்தில் இடம்பெற்றக்கூடிய அந்த பாடலை நீக்க கோரி இசையமைப்பாளர் இளையராஜா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். நடிகை வனிதா விஜயகுமார் மற்றும் நடன இயக்குனர் ராபர்ட் நடிப்பில் உருவாகியுள்ள மிஸ்ஸஸ் மற்றும் மிஸ்டர் என்ற திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா இசையமைத்து மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ராத்திரி சிவராத்திரி என்ற பாடல் இடம்பெற்றிருந்தது. தான் இசையமைத்த பாடலை தன்னுடைய அனுமதி இல்லாமல் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படத்தில் பயன்படுத்தியிருப்பதாகவும் பாடலை மாற்றி அமைத்துள்ளதாகவும் இளையராஜா தரப்பில் சிவில் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது காப்புரிமையை மீறிய செயல் என்றும் உடனடியாக அந்த பாடலை திரைப்படத்திலிருந்து நீக்க உத்தரவிட வேண்டும் என்று இளையராஜா தரப்பில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க கோரி இளையராஜா தரப்பில் நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பாக இன்றைய இளையராஜா தரப்பு வழக்கறிஞர் ஏ சரவணன் முறையீடு ஒன்றை செய்திருந்தார். இந்த முறையீட்டை கேட்டுக்கொண்ட நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி இந்த வழக்கினை வருகிற திங்கட்கிழமை விசாரணைக்காக எடுத்துக்கொள்வதாக ஒப்புதல் அளித்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.